Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தாங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 6 விதமான பணியிடங்கள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றுமே சூப்பரான போஸ்ட்டுகள் தான் கொடுத்துருக்காங்க. 10th படித்தவங்க, 8th படித்தவங்கன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. என்ன எலிஜிபிலிட்டி, என்ன ஏஜ் லிமிட்டு, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறது, எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, இங்கே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட பேர், முகவரி, எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பிறந்த தேதி, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ரொம்பலாம் அதிகமாக ஒன்றும் கேட்கல, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ், மொபைல் நம்பரு, அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான். ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ப்ரூஃபுமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை என்ன கேட்குறாங்க அப்படின்னா மார்க் லிஸ்ட்டை வந்து கேட்குறாங்க. 10th mark list அது மாதிரி அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டிசியுமே வந்து கேட்குறாங்க. சரியா? டிசி அண்ட் மார்க் ஷீட் ரெண்டுமே சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் மாற்றுத்திறனாளியோ ஆதரவற்ற விதவையோ இல்லை பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ், அது ஆன்லைனில் வாங்க அந்த வச்சு நல்லதுன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த மாதிரி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ், கலப்பு திருமணம், அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இளநிலை உதவியாளர், ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசூல் எழுத்தர், அலுவலக உதவியாளர், காவலர், வேத பாரண்யம் அப்படின்ற போஸ்ட்டு, அதுக்கப்புறம் உதவி சுயம்பாகம், இந்த மாதிரி 6 விதமான பணியிடங்கள் வந்து இருக்குது. இளநிலை உதவியாளர் அதுக்கு வந்து 18,500 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி, அது கூட அலவன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? எல்லாத்துக்குமே வந்து அப்படிதான் அலவன்ஸ் வந்து கிடைக்கும். பேசிக் பே மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இளநிலை உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. வசூல் எழுத்தருக்கும் 10th தான் பாஸ் பண்ணியிருக்கணும். அலுவலக உதவியாளருக்கு 8th pass பண்ணியிருந்தால் போதும். காவலர் போஸ்ட்டுக்கு தமிழ் வழியில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். இந்த 4 சூப்பரான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ அது அப்ளை பண்ணிக்கோங்க தாராளமாக. சரியா? அதுக்கடுத்து வேத பாராண்யம், அதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகம பள்ளி, அப்படி இல்லைன்னா வேத பாடசாலையில் உங்களுக்கு அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 3 இயர்ஸ் கோர்ஸு. உதவி சுயம் பாகம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் நெய்வேத்தியம் பிரசாதம் வந்து தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும்.
சொல்லியிருக்கிறாங்க. 10,000 ரூபாய் அதுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரியாக வந்து கிடைக்கும். சரியா? டோட்டலாக 10 வேகன்சி அவைலபிளாக இருக்குது. யார் யாருக்கெல்லாம் தேவையோ அப்ளை பண்ணிக்கோங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஜனவரி 30 வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை அங்கிருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து எலிஜிபிளோ, யார் யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்க வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். 18 ஏஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் 45 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்லப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? அது மூலமாக நீங்கள் டவுன்லோடு பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சரியா? அதே மாதிரி ஸ்டாம்ப் ஒட்டி வந்து சென்ட் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ ஒரு அப்ளிகேஷனில் வந்து சென்ட் பண்ணுவீங்களா, அதில் பிளாங்காக ஒரு நீங்கள் வந்து ஒரு ப்ரௌன் கலர் கவர் இருக்கு இல்லையா, அந்த கவரில் 50 ரூபாய் ஸ்டாம்ப்பு, சென்னையாக இருந்தால் 50 ரூபா, நீங்கள் மற்ற மாவட்டமாக இருந்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு ஸ்டாம்ப்பு மட்டும் ஒட்டி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. அவங்க திரும்பி உங்களுக்கு கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு தான் வந்து அவங்க கேட்குறாங்க. ஓகேவா? இவ்வளோ தான். சிம்பிளாக ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ரீசெண்டாக வந்து மற்ற மாவட்டத்துலேயுமே வந்திருக்கு இந்த மாதிரி கோயிலில் நோட்டிஃபிகேஷனு. அதையுமே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணதுக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்திருக்கு, அதுவுமே அப்ளை பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And description WhatsApp Telegram group link இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.